Shivam Groups and ARS Dance Academy சேர்ந்து திறந்திருக்கிற இந்த டான்ஸ் ஸ்கூலுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைமா வந்து 3 ஃப்ளோர்ல பண்றதா சொன்னாங்க. இதுல சம்மந்தப்பட்ட எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். இது ஒரு பெரிய வெற்றி அடையணும்னு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
அகாடமி நிறுவனத்துக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸ்ரீதர் மாஸ்டருக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மற்றும் இந்த ஓனர்ஸ் வந்து என்னோட வாழ்த்துக்கள். ஸோ நிச்சயமா டான்ஸ் வந்து நம்மளோட லைஃப்ல எல்லாருக்கும் சமீபத்துல இன்னும் இப்ப பாத்துட்டீங்கன்னா ஒரு 10 இயர்ஸ் முன்னாடி பாத்துட்டீங்கன்னா ஒரு கன்சர்வேட்டிவான விஷயமா தான் இருந்தது. ஒரு 15 இயர்ஸ் முன்னாடி டான்ஸ் ஆடுவோமே அப்படின்னு. பட் இன்னைக்கு இருக்கிற கிட்ஸ் எல்லாமே பாத்துக்கிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் விஷயம் ஒரு சாங்கை நாங்க ப்ரொமோட் பண்றதா இருந்தாலும் சரி, ஒரு படத்தை ப்ரொமோட் பண்றதா இருந்தாலும் சரி, ஒரு டான்ஸ் விஷயத்துல வந்து அவங்க வந்து ரிலேட் பண்ணிக்கிறாங்க. ஸோ படம் பாக்குறாங்களோ இல்லையோ, பட் இந்த படத்துல இருந்து தான் இந்த சாங் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ரிலேட் பண்ணிக்கிறாங்க. ஸோ வீட்டுல இருக்கிற குட்டி குட்டி நண்பர்கள் மத்தியில இந்த
நண்பர்களுக்கும் வந்திருக்க உங்க எல்லாருக்கும் வணக்கம். ஸ்ரீதர் மாஸ்டர் நம்ம எல்லாருக்கும் தெரியும். எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவரை ஒரு டான்சரா தான் தெரியும். Because நான் 12 ஆடும்போது 4 பேர் ராஜு மாஸ்டர் நிப்பாட்டுவாங்க, அது இவர் ஒருத்தர். நான் போய் எல்லாம் பர்சனலா வந்து கொஞ்சம் கம்மியா
எங்கே போகிற அதுல பாத்தீங்கன்னா அப்படி ரைட்ல பின்னாடி இருந்து அந்த டான்சர் ஆடும்போது எல்லாம் மறக்க முடியாது.
கொஞ்சம் கம்மியா ஆடுங்கப்பா, இப்படிலாம் ஆடினா யார் எதைய பார்ப்பாருலாம் போய் ரிக்வெஸ்ட் பண்ணிருக்கேன். பட் அந்த டைம்ல ரொம்ப என்கரேஜ் பண்ணி இவரா இருக்கட்டும், தினேஷ் மாஸ்டரா இருக்கட்டும், நோபலா இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப என்கரேஜ் பண்ணி ஆடுங்க, ஒரு பெரிய சந்தர்ப்பம் கிடைச்சிக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப என்கரேஜ் பண்ணாரு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய கோரியோகிராஃபரா மாறினாரு. அந்த கோரியோகிராஃபில ஸ்ரீதருங்கிற ஒரு நம்ம சில பாட்டுங்க பார்க்கும்போது, சில ஸ்டெப்ஸ் பார்க்கும்போதே வந்து ஒரு யுனிக்கா இருந்தாலே ஸ்ரீதர்
பண்ணியிருக்காருன்னு, ஸ்ரீதர் தான் பண்ணியிருக்காருன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். Because he's got a very different style of choreography, especially.
Media கூட ஒரு தனி பவர் இருக்கு. You guys are so good. எனக்கும் ஸ்ரீதர் மாஸ்டருக்கும் ஒரு லைக் பெரிய கனெக்ஷன் இருக்கு. Because சினிமால என்டர் ஆகும்போது எனக்கு ஒரு நான் சரி ஒரு ஆக்டரா எனக்கு ஒரு பேர் கிடைக்கும், இல்ல ஒரு ஃபைட்டரா எனக்கு பேர் கிடைக்கும், டான்சரா ஒரு பேர் நான் நினைச்சு கூட பார்க்கல. It was never in my mind. And எனக்கு நான் ஒரு ட்ரெயின் டான்சர் எல்லாம் கிடையாது. ஸோ என் முதல் படத்துல வந்து நாக்கு முக்கா மாதிரி ஒரு song. First of all thank you Vijay Antony sir for this lovely song.
அந்த சாங் வரும்போது நான் ஆரம்பத்துல ரொம்ப நர்வஸா இருந்தேன், யார் பண்ண போறாங்க அந்த மாதிரி ஒரு தாட் இருந்தது. பட் அவங்க ஸ்ரீதர் மாஸ்டர் சொல்லும்போது அப்போ எனக்கு ஸ்ரீதர் மாஸ்டர் நான் ஸ்கிரீன்ல பார்த்திருக்கேன், மேக் மேக் மேக்கரினா எல்லாம் பின்னாடி கூட பார்த்திருக்கேன் நான். ஸோ அவங்க இந்த மாதிரி ஒரு சாங் கம்போஸ் பண்ணுவாங்க. It was a dream actually. ஏன்னா மாஸ்டர் எப்படின்னா ஒரு it's you could be the worst dancer, ஆனா அவர் வந்து அவர் ஃப்ரேம்ல நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு பியூட்டிஃபுல்லா அவங்கள ஒரு டான்சர் மாதிரியே காமிச்சிருப்பாரு. And he really supported me a lot for Nakkumukka. ஏன்னா அது ஒரு சும்மா சாங் கிடையாது, ஒரு ஃபாஸ்ட் பேஸ் டெம்போ, பெரிய ஹிட் வேற. So I'd like to thank master again. Thank you, thank you master. Till the end நீங்க you always be very special to me.
உங்களுக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ டான்ஸ் கோலிவுட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாலிவுட், ஹாலிவுட் எல்லாத்துலேயுமே வந்து அவங்கவுங்க ஸ்டைலை வந்து வச்சுக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து அங்கேருந்து இங்கே பார்த்து வந்து யூடியூப்ல பார்த்து அது மாதிரி ஸ்டைல். பட் இப்போ பாங்கரான்னு சொன்னா அங்க போனா பாலிவுட்ல போனா பாங்கரான்னு தெரியும். நம்ம கோலிவுட்ல நம்ம குத்து, நம்ம ஒயிலாட்டம், மயிலாட்டம், கரகாட்டம்னு சொல்லிட்டு கோலிவுட் ஸ்டைல இந்த ARS dance school கண்டிப்பா ஒரு பிராண்டா நாங்க வந்து பதிவு பண்ணுவோம். அதுதான் எங்களோட எய்ம். எல்லா வெஸ்டர்ன் ஸ்டைல் ஆஃப் இப்ப நீங்க பார்த்துட்டீங்கன்னா Zumba dance, yoga, hip hop, krump, salsa எல்லா ஸ்டைல் ஆஃப் டான்ஸும் நாங்க வந்து பண்றோம். லிரிக்கல்லா இருக்கட்டும், பாப்பிங், கிரம்ப், என்ன ஸ்டைலா இருந்தாலும் டான்ஸ் இருக்கு. பட் கோலிவுட்ல நம்ம குத்து, இப்ப நாக்கு முக்குன்னா ஒரு குத்து இருக்குல்ல, அந்த கோலிவுட் ஒரு ஃபோக் டான்ஸை நாங்க பிளான் பண்ண போறோம். சின்ன வயசுல இருந்து பெரியவங்க எல்லாம் வந்து மகிழ்ச்சியா டான்ஸ் ஆடி ஆரோக்கியமா இருக்கணும் தான். இங்க வந்த எல்லா செலிபிரிட்டிக்கும் நான் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.